மகளிர் பாசரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா அவர்கள் வீரமில்லாத விவேகம் கோலைத்தனம் விவேகம் வீரம் முரட்டுத்தனம் என்பதற்கேற்ப ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை நாம் படித்துக் கொண்டிருக்கும் போது நான்

ஒரே வெற்றி திருமகன் தமிழ்நாட்டிலே எங்களைய பசுமன் முத்துராமலிங்க தேவரார்கள் மட்டும் நாட்கள் மொத்தம் இருபதாயிரம் தான் இருபதாயிரம் நாட்கள் மட்டுமே வாழ்ந்த ஒரு மகன் தன் வாழ்க்கையில் நாலாயிரம் நாட்களை இந்திய சிறைகளில் கழித்திருக்கிறார் வாழ்வின் ஐந்தில் ஒரு பங்கை

மாமா மாமான்னு சொல்லுவாங்க ஆனா நேரு நம்முடைய பசுமன் முத்துராமலிங்க தேவரையா வீட்டிற்கு ஒற்றனை அனுப்பி ஆண்டு கணக்கில் பசுமன் முத்துராமலிங்க தேவரை ஒற்று பார்த்தார்கள் ஒற்று பார்த்தார் காரணம் என்ன அமெரிக்கா பத்திரிகை எழுது இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நேதாஜி மட்டும் உயிரோடு வந்தால் வேறுவை யாரும் மதிக்க மாட்டார்கள் மக்களுடைய நன்மதிப்பு நேதாஜி பக்கம் தான் இருக்கிறது என்று அமெரிக்க பத்திரிகை சொல்லுது பயந்துட்டார் நேரு பயந்துட்டார் யோசிச்சு பாருங்க நேதாஜியும் நம்முடைய தாத்தா பசுமன் முத்ராமலிங்க தேவரும் இந்திய நாட்டை வழி நடத்திருந்தால் உலகத்தின் வல்லாதிக்க நாடுகள் முதல் நாடாக இந்தியா உருவாகி நின்று நின்று உலக அரசியல் வச்சிருக்கா

பாரதியாருக்கு புகழ் வழக்கு நிகழ்வடுகிறார் ராஸ்கல் கருணாநிதி கருணாநிதி தன்னுடைய சுயசரிதை நூலுக்கு வச்ச பேரு நெஞ்சுக்கு நீதி நெஞ்சுக்கு நீதி இது யாரோட கவிதை தெரியுமா யாரோட கவிதை தெரியுமா நெஞ்சுக்கு நீதி தோளுக்கு வாழ நிறைந்த சுடர்மணி பூன் பஞ்சுக்கு நேர் பல துன்பங்கள் அவள் பார்வைக்கு நேர்த்தி பகையின்றி சூழ்ச்சியின்றி ஈன்றி வஞ்சகம் இன்றி வையத்துள்ளோறெல்லாம் தஞ்சம் என்றே உரைப்பீர் அவல் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று മഹാ கவி பாரதியார் தன்னுடைய தன்னுடைய சக்தி अरे பாப்பா பாப்பா பிராமணே பிராமணே எதிர்ப்பே இத ஆட வேண்டியலயா பிராமணன் பாடி எழுறதே பெண்ணுக்கு பாடி எழுறதே

தேவருக்கு செஞ்சதும் போது தேவமாரி செஞ்சதும் போதும் என்று பேசி அவருக்கு அண்ணாதி அப்ப கோரிப்பாளையம் சிலை எப்படி வந்துச்சு நம்முடைய ஐயா பி கே முக்கையா தேவர் அவர்களுடைய முயற்சினால் வந்ததுதான் கோரிப்பாளையம் சில சில மற்ற கல்லூரிகளை கொடுப்பதற்கு கட்டுவதற்கு அரசு புறம்போக்கு நடத்தி இலவசமாக எடுத்து கொடுத்தது அன்றைய அரசு ஆனா பசுமன் தேவரையா அவருடைய கல்லூரியை கட்டுவதற்கு ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்கவில்லை துரோகி கருணாடி தமிழில் துரோகி கருணாடி கொடுக்கல கொடுக்கல இதுதான் இவர்கள் நமக்கு செஞ்ச துரோகம் மறந்து விடக்கூடாது எங்களுக்கு எல்லா வரலாறும் தெரியும் பசுமன் முத்துராமலிங்க தேவர் வரலாறு படிச்சிருக்கோம் தியாகி மானுவேசன் வரலாறு படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம் ஐயா பெருந்தலைவர் காமராசர் வரலாறு படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம் ஆனால் இறுதியாக கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு மாமன்னன் ராஜராஜ சோழன் பெரிய கோயில கட்டினான் தஞ்சை பெருவுடையார் கோயில கட்டினான் கூகுள் மேப் எடுத்து பாருங்க நேர் கிழக்குல இருந்து இருபது டிகிரி இருபது கோணம் வடக்காம இருக்கும் ஏ அந்த வடக்காம தான் அவருக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்க பண்ணும்போது சூரியன் வரும் அமாவாசை சந்திரன் வரும் நந்தி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டம் வரும் எல்லாம் நேரம் எழுந்திச்சு பார்த்து என்னுடைய தஞ்சை பெருவுடைய சிவன் கோயில பார்க்கணும் என்று சொல்லி அறிவு வானியல் அறிவோட தமிழின் உச்சத்தில் இருந்த காலகட்டம் உச்சத்தில் இருந்த காலகட்டம் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சுவாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு லட்சக்கணக்கான ஈழச்சொன்னங்களை காவு கொடுத்து விட்டோம் ஈழச்சொன்னங்களை காவு கொடுத்து விட்டோம் அதை மறைப்பதற்கு இதே கருணாநிதி இதே தமிழோட துரோகி கருணாநிதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செம்மொழி மாநாடு என்று ஒரு மாநாடு நடத்தி நம்ம எல்லாம் ஏமாற்றினார் ஏமாற்றினார் அதே காலக்கோட்டில் மூவாயிரத்தி பத்தாம் ஆண்டுல தமிழர்கள் நாம் எங்க இருப்போம் எங்க இருப்போம் உறுதி சொல்ல முடியுமா அந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் பத்து ஆண்டுகள் கழிச்சு தெரியலாம் பாலைவனம் ஆச்சரியப்பட ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல திராடம் வந்தா என் தாய் வீடுதான் வர்றான் தெலுங்கு வரா கட வர மலையாளி வர தாயை பார்க்க வரட்டும் ஆனா தாய் கழுத்துல இருக்கக்கூடிய செயலி வெளிஞ்சலி கழுத்து எடுத்துட்டு போனா எப்படி எப்படி தமிழர்கள் ஒன்னா சேருவான் தேவரை பத்தி இவ்வளவு இல்ல நான் இந்த தமிழினத்திலே இருக்கக்கூடிய ஆதி தமிழச்சி பறையர் சமூகத்தில் பிறந்த மகள் உங்கள் தங்கை எங்கள் அன்பான செந்தமிழர் சீமானவருடைய தங்கை கார்த்திகா நான் பேசுறேன் என் தாத்தா பசுமன் முத்துராமலிங்கனார் என்று பேசுவேன் எங்கள் தாத்தா தியாகி இமானுவேல் சேகரனார் என்று பேசுவேன் எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் என்று பேசுவேன் ஏய் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்று இணைத்தால் இங்கே வாழ்வதற்கும் ஆழ்வதற்கும் தமிழர்களுக்கு ஒரு நிலம் இருக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்